ஹலோ ஆல், பிக் பாஸ் லைவ்ல என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம். நம்ம ஸ்ருதிகா பேக் டு நார்மல்னு சொல்லலாம். இன்னைக்கு வேக்கப் சாங்கில் ஸ்ருதிகா ரொம்பவே வந்து ஹாப்பியாக வந்து காணப்பட்டாங்க. ஸோ ஆஸ் யூஷுவல் அவங்க எப்போவுமே இருக்கிற மாதிரி ஹாப்பியாக இருந்தாங்க. அது மட்டும் இல்லை, பகா கூட சிரித்து விளையாடிட்டு இருந்தாங்க. ஸோ இது பார்க்குறதுக்கு நம்ம ஸ்ருதிகா ஃபேன்ஸ்க்கு எல்லாருக்குமே வந்து ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. ஏன்னா இந்த மாதிரி ஸ்ருதிகா தான் நம்மளுக்கு வேணும். லாஸ்ட் 2 டேஸில் ஸ்ருதிகாவோட எமோஷ்னல் சைடு தான் வந்து நம்மளால் பார்க்க முடிஞ்சுது. ஸோ இன்றைக்கி வந்து ஸ்ருதிகா Normal ஆயிட்டாங்க. அவங்க வந்து பழைய மாதிரி சிரிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அது மட்டும் இல்லை, நேற்று நைட்டு, அதாவது வெனஸ்டே நைட்டு எபிசோடில் சிம் வந்து பேசிகிட்டு இருந்தாங்க. ஸ்ருதிகா கிட்ட சாரி சொன்னாங்க. ஸோ அது பார்க்கும்போது நினச்சேன் இவங்க திருப்பியும் பழைய மாதிரி ஆயிடுவாங்களோன்னு சொல்லிட்டு. ஆனால் அந்த கான்வர்சேஷன் அதோடய முடிஞ்சிடுச்சு. அதுக்கப்புறம் நைட்டு ஸ்ருதிகா தனியாக தான் படுத்தாங்க, சிம் கூட தூங்கலை. ஸோ இதை பார்த்துட்டு நம்ம ஸ்ருதிகா ஃபேன்ஸ்லாம் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, ஸ்ருதிகா நீங்கள் தயவு செஞ்சு இப்படியே இருங்க, அந்த கேங் சைடே போகாதீங்க, இந்த மாதிரி ஆக்டிவாக இருக்கிற ஸ்ருதிகா தான் எங்களுக்கு வேணும்னு சொல்லிட்டு ஃபேன்ஸ்லாம் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இதே மாதிரி பிக் பாஸோட அப்டேட்டோட அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.